ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. சிவமணியம் ஸ்ரீ பகவானது வாய்மொழியில் ஆத்ம விசாரம். கேள்வி: அகந்தையோட பிடியை எப்படி தளர்த்துறது? பதில்: மேலும் புதுசா அகந்தைக்கு பிடிக்க கொடுக்க கூடாது, புதுசா வாசனை சேராம பார்த்துக்கணும். கேள்வி: எவ்வளவு ஜபம் பண்ணினாலும் அகந்தை பிடி தளர மாட்டேங்குதே. பதில்: காலக்கிரமத்துல தளரும், பிடி விட்டுடும். டாக்டர் ஹேண்ட் கேட்டார். கேள்வி: நான்கிற எண்ணத்தோட மூலம் கண்டறிய இரண்டு வழி இருக்கா? பதில்: இரண்டு மூலமும் இரண்டு வழியும் இல்லை, ஒரே மூலம் ஒரே வழி. கேள்வி: தியானத்துக்கும் விசாரத்துக்கும் என்ன வித்தியாசம்? பதில்: நான்கிறத வச்சு கொண்டு பண்றது தான் தியானம். நான் தியானிக்கிறேன்னு இருக்கும், தியானம் பண்ணப்படுற பொருள் இருக்கும், தியானிக்கிறவன் இருப்பான், நேர் வழி இல்லை. ஆத்மா ஒண்ணுதான். நான் யாருன்னு பார்த்தா நான்கிறது மறைஞ்சு ஆத்மாவை மிஞ்சும் நேர் வழி. கேள்வி: நான் எதை பண்ணறது? பதில்: உம்மை பிடிச்சுக்கும். கேள்வி: எப்படி? பதில்: இப்போவே நீர் இருக்கிறீரே, அதுதான். நாம என்ன செய்யறோம்? இந்த நாம இருக்கிறதை அகந்தையோட இருப்பா மாத்தி பார்க்கிறோம். இது அஞ்ஞானத்தாலே ஏற்படுறது. நான்கிற எண்ணம் போயிடுத்துன்னா அஞ்ஞானம் தொலைஞ்சிடும். ஞானம் ஏற்கனவே இருக்கு, அதை அடறதுக்கு எந்த முயற்சியும் தேவையில்லை. முயற்சி எல்லாம் நான் இன்னாருங்கிறத ஒழிக்கத்தான். ஞானம் ஒன்றும் வெளியே இல்லை வர்றதுக்கு, புதுசும் இல்லை, எப்பவும் இருக்கு, இங்கேயே இப்போவே இருக்கு. என் சுப்பராவ் கேட்ட கேள்வி: விசிஷ்டாத்வைதிகள் முதல்ல ஆத்ம சாட்சாத்காரம், பிறகு பரமாத்ம சாட்சாத்காரம்னு சொல்றாங்க. புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. பதில்: ஆத்ம சாட்சாத்காரம்ங்கிறதே தப்பு. இரண்டு ஆத்மாவா இருக்கு, ஒன்று இன்னொன்னு சாட்சாத்கரிக்கிறதுக்கு இரண்டு இல்லை. முதல்ல ஆத்மானா என்னன்னு பார்ப்போம், பிறகு மற்றது இருந்தா பார்க்கலாம். கேள்வி: பகவத்கீதையில கூட எல்லா ஜீவன்களையும் உடம்பா கொண்டது பரமாத்மான்னு சொல்லப்படுது. பதில்: எல்லோரும் அகந்தையை ஒழிக்கணும்னு சொல்றா இல்லையா, அந்த பொதுவான விஷயத்தை முதல்ல செய்வோம். கேள்வி: நானா ஜீவத்துவம் அத்வைதிகளும் சொல்றாங்களே. பதில்: அதெல்லாம் அப்புறம் பார்ப்போம். எம் பிரைட்மேன் கேட்டார். கேள்வி: தூக்கம் ஒரு மயங்கிய மங்கின ஸ்திதி, விழிப்பு அப்படி இல்லை, சரியா? பதில்: தூங்கும்போது நீங்க இல்லையா? கேள்வி: நான் இருந்தேன், ஆனா ஒரு மங்கிய இடத்துல மயக்கத்துல இருந்த மாதிரி. அப்போ அதுக்கு சாட்சியா என் மனசு விதை வடிவுல இருந்தது, அதுதான் நான். இரண்டு ஸ்திதியிலேயும் இருந்தேன்னு சொல்லுது. யார் இந்த சாட்சி?
பதில்: சாட்சினா அங்கே ஒரு விஷயமும் அதை அறிகிற ஒருத்தனும் இருக்கணும். இதை சாட்சி பார்க்கணும். சாட்சி அது இதுங்கிறது எல்லாம் மன சேஷ்டை. இதெல்லாம் மனசுல தான் இருக்கு. நான் ஒரு மங்கிய இடத்துல மயக்கத்திலே இருந்தேன்னு தூங்கும் போதா சொல்றேன். இப்போ நீன்னு ஒன்று கிளம்பி அங்கே ஒரு சாட்சி இருக்கு, அது இதுன்னு கதை சொல்றேன். உண்மையிலேயே அங்கே சாட்சியா இருக்கிறதுக்கு எதுவும் இல்லை. சாமானியமான இருப்பு மாத்திரம்தான் இருக்கு. கேள்வி: மகத்து தத்துவம் என்ன? பதில்: சுத்த சித்தியிலே இருந்து வெளிப்படும் ஒளிதான் மகத்து தத்துவம். ஒரு விதை முளைக்கிறதுக்கு முன்னாடி பருக்கிற மாதிரி தான் சுத்த சித்தியில இருந்து முதல்ல மகத்துவம் மகத்தத்துவம் ஏற்படுறது. அதுல இருந்தே அகந்தையும் அதுல இருந்து உடல் உலகமும் தோணறது. கேள்வி: பிரபஞ்ச உணர்வுன்னு இதைத்தான் சொல்றாங்களா? பதில்: ஆமாம். அகந்தையும் உலகமும் உருவாகிறதுக்கு முன்னாடி அப்படி இருக்கு. அது எல்லாத்தையும் உள்ளே அடக்கி கொண்டு இருக்கு. எப்படி ஒரு சிறிய தொலை வழியா வர ஒளி ஸ்கிரீன்ல சினிமாவா தெரியறதோ அப்படியே உடல் உலகங்களும் இந்த ஆபாச பிரகாசத்திலே தெரிகிறது. அதனாலே இந்த ஆபாச பிரகாசத்தையே பிரபஞ்ச உணர்வுன்னு சொல்லலாம். கேள்வி: அப்போ இந்த பிரபஞ்ச உணர்வை உணர்றதுதான் ஞானமா? பதில்: இல்லை. பிரபஞ்ச உணர்வு அகந்தைக்கு முந்தைய ஸ்திதி. அதை ஈஸ்வரனும் சொல்லலாம். அகந்தை தான் ஜீவன். ஈஸ்வரனையும் வியாபிக்கிற உணர்வு தான் சுத்த சித். அதேதான் ஞானம்னு சொல்லறோம். கேள்வி: எதை அடைந்தவர் மீண்டும் திரும்ப மாட்டாரோ அதுவே என் பரந்தாமம்னு கீதையிலே சொல்றது இந்த பிரபஞ்ச உணர்வை கடந்த சுத்த சித்தை தானே? பதில்: ஆமாம், அதுதான் பரந்தாமம், உயர் இருப்பிடம். கேள்வி: மீண்டும் திரும்ப மாட்டார்னா அஞ்ஞானம் ஏற்படாதுன்னு தானே பொருள்? பதில்: ஆமாம். கேள்வி: அப்போ இந்த பிரபஞ்ச உணர்வை உடையவர்கள் அஞ்ஞானத்தை கடந்தவர்னு சொல்ல முடியாது, சரிதானே? பதில்: ஆமாம். அதனாலே தான் எந்த உலகமாயிருந்தாலும் பிரம்மலோகமாயிருந்தாலும் ஒருத்தனை பிறவியிலே இருந்து விடுவிக்காது. நாம நம்மளா இருந்தா போதும். நீங்க யாருன்னு பாருங்கோ, அதா இருங்கோ. அது எப்பவும் பிறப்பு இறப்பு போக்குவரத்து இல்லாத இடம். தேவையில்லாம பிரபஞ்ச உணர்வு அது இதுன்னு போட்டு குழப்பிக்க வேண்டாம். நம்ம இருக்கிறது இங்கேயே இப்போவே ரொம்ப சாமானியமா இருக்கு. பேசாம அதிலே இருங்கோ. கேள்வி: உண்மைதான். இதை எத்தனை தடவை கேட்டால் மறந்து மறந்து ஏதோ இருக்கு அடையிறதுக்குன்னே புத்தி போயிடுது, உண்மை மறந்துடுது. பதில்: ஆமா, மறுபடியும் மறுபடியும் ஞாபகப்படுத்திக்கணும். பகவான் ஒரு போட்டோவை காணோம்னு தேடிக்கொண்டு இருந்தார். அப்போ ஒருத்தர் கேட்டார். கேள்வி: பகவானே, நீங்க போட்டோவை தேடறீங்களே, நீங்க ஞானிதானே, உங்களுக்கு அந்த போட்டோ எங்கே இருக்கும்னு தெரியாதா?
பதில்: நீங்க உங்க நாட்டுக்கு என்னை கூட்டிக் கொண்டு போனதா கனவு காணறேன். காலையில விழிச்சு கொண்ட உடனே என்கிட்ட வந்து எனக்கு இப்படி கனவு வந்தது, என்னோட ஊருக்கு போன மாதிரி உங்களுக்கும் கனவு வந்ததான்னு கேட்டா எப்படி இருக்கும்? அப்படித்தான் இப்போ உங்க முன்னாடி நடக்கிறது எல்லாம். கேள்வி: அப்போ உங்க முன்னாடி நடக்கிறது எல்லாம் உங்களுக்கு தெரியாதா? பதில்: இதெல்லாம் மனசேஷ்டை. இந்த கேள்வியும் தான். ராமன் சீதையை தொலைச்சிட்டு காடெல்லாம் சீதா சீதான்னு கத்தி கொண்டே தேடி போறான். இதை இந்த பக்கமா வந்த பார்வதி பரமேஸ்வரால் பார்க்கறா. பரமேஸ்வரன் ராமனை வணங்கினார். ராமன் கவனிக்காதது போல சீதா சீதா அப்படின்னு சொல்லிக்கொண்டே போயிட்டான். இதை பார்த்து பார்வதி பரமேஸ்வரன் கிட்ட, நீங்க எதுக்கு ராமனை கும்பிடுறீர்கள்? நீங்க பரமசிவன். நீங்க என்னமோ ராமனை பெரிய ஞானின்னு சொன்னேன். ஆனா அவனை பாருங்கோ, எல்லோரையும் விட ரொம்ப துக்கமா அழுது அழுது கத்திக்கொண்டே போறான். பார்க்கறதுக்கு மனசு கஷ்டமா இருக்கு, ஏதாவது பண்ணுங்கோ அப்படின்னு சொன்னான். அதுக்கு பரமேஸ்வரன், உனக்கு ஒன்னும் தெரியாது, எல்லாம் சரியாத்தான் இருக்கு. அவன் பெரிய ஞானி, எடுத்துக்கிற வேஷத்துக்கு நல்லா நடிக்கிறான், வேணும்னா நீயே சோதிச்சு பாருன்னார். பார்வதியும் சீதையோட உருவிலே ராமன் தேடிக்கொண்டே போற வழியில இருக்கிற ஒரு மரத்தடியில நின்னா. ராமன் கண்டுக்காம போயிட்டான். மறுபடியும் ஒரு பத்து மரம் தள்ளி சீதையாய் நின்னா, அப்பவும் பார்க்கல. இப் மறுபடியும் இதுதான் கடைசி தடவை அப்படின்னு அடுத்த பத்தாவது மரத்தடியில போய் நின்னா. இப்போ ராமன் பார்த்தான். பார்த்துட்டு, பார்வதி எங்கே சம்பு, நீ மட்டும் இங்கே நிக்கிறியே, ஏன் சீதையோட உருவத்துல இருக்கேன்னு கேட்டான். பார்வதி நடந்ததை சொன்னான். அதை கேட்டுட்டு ராமன் சொன்னான், பார்வதி, உன் வீட்டுக்காரர் மட்டும்தான் சிவன் இல்லை, நாங்க இங்க இருக்கிற எல்லாமே சிவம்தான். நேர்ல பாக்குறப்போ கும்பிட்டுப்போம், பார்க்காதப்போ நினைச்சுப்போம் அப்படின்னான். தொடரும். ஓம்.